தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய பெண்கள். நான் இல்லைன்னா என் வீட்டுல ஒரு வேலை நடக்காது, கம்முன்னு இரு, எல்லாம் நடக்கும். நீ கம்முன்னு இருக்கணும், அவ்வளவுதான். அது இருக்க முடியாது நம்மளால. எல்லாத்தையும் நானே செய்யறேங்கிற. எனக்கு எங்க தெரியுமா பெண்களை பற்றி ரொம்ப கவலை? ஒரு ஐம்பத்தேழு அறுபது வயசு ஆன அப்புறமா பெண்களை பாருங்களேன், கண்கள்ல ஒரு நிரந்தர சோகம் இருக்கும், இல்ல கண்கள்ல ஒரு நிரந்தர கோபம் இருக்கும். எங்க அப்பாட்ட கேட்டேன் நான், ஏன்பா மோகினி பிசாசு எல்லாம் பொம்பளையாவே இருக்கு? சின்ன பிள்ளை தானே, என்ன வேணாலும் கேட்கலாம் அப்பாட்ட. அப்பா சொன்னார், நிறைவேற்றப்படாத ஆசைகளால் நிரம்பி இருக்கின்றவர்கள் செத்த பரமாம் பேயாக அலைவார்கள். ஏன்பா மோகினிங்கெல்லாம் பொம்பளைங்களா இருக்காங்கன்னா, பொம்பளைங்க ஆசை நிறைவேறாம செத்து போறாங்கன்னு அர்த்தம். ஆசை நிறைவேறியவர்கள் மோகங்களாக இருக்கிறார்கள். சாமி மோகனா சாமி தானே கிருஷ்ணன், மோகினினா பிசாஸ். இது ஆண் பால், இது பெண் பால். பெண்களே விருப்பமானதை சாப்பிடுங்க, குறைவா. ஆண்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லவா? உங்க வீட்டுல ஒரு பொண்ணு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுமா? ரெண்டு வேலை செய்வா, நிறைய சாப்பிடுவா, நிறைய ஷாப்பிங் பண்ணுவா. அப்ப அவ ஸ்ட்ரெஸ்ல இருக்கான்னு அர்த்தம். அவளை திட்டக்கூடாது, இன்னும் குண்டாவா, இன்னும் நிறைய செலவு வைப்பா. ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிங்கன்னா ரெண்டும் குறையும். இதுக்கெல்லாம் பெண்கள் கை தட்டிடாதீங்க, ரகசியத்தை தானே சொல்லித்தரேன். நம்முடைய ஆற்றல் இருக்கு இல்லையா, அந்த ஆற்றலை முழுமையாக செலவழித்தல், முழுமையாக கை கொள்ளுதல். புத்தி இருக்குல்ல, அந்த புத்தியை எப்படி வச்சிருக்கிறதுன்னு சொல்றேன். பல பல நாட்களை என் ஆயுளில் சில காலங்களை கடந்து வந்த அனுபவ ரீதியில் இதை நான் சொல்கிறேன். இங்க ஃப்ரீயா இருங்க, மத்ததெல்லாம் வந்து சேரும். இங்க விட்டு விடுதலை ஆகணும். இங்க புடிச்சிட்டு இருக்கோம் எதையோ, இதை எப்படி விட்டு விடுதலை ஆவது? பாருங்க, ஒரு பிச்சைக்காரர் இருந்திருக்கான். ஒரு போன ராஜா என்ன பண்ணிருக்காரு, அந்த பிச்சைக்காரனுக்கு ஒரு செப்பு காசு டொப்புன்னு எடுத்து போட்டாரு பாருங்க. அவன் கேட்ச் பிடிச்சான், கையில வரல காசு, சாக்கடையில போய் விழுந்துருச்சு. சட்டுன்னு சாக்கடையில கைப்பட்டா பாருங்க, ராஜாக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏய் கைப்படாத கைப்படாத, சாரி சாரி, நான் தான் தப்பா போட்டேன், இந்தா வெள்ளி காசு வச்சுக்கோ. வெள்ளி காசு வாங்கிக்கிட்டு மறுபடியும் செப்பு காசு தூக்கி சேத்துல கை போட்டான். ராஜாவுக்கு இன்னும் வருத்தம், இன்னும் உன் புத்தி மாறலையே, இந்த ஒரு தங்க காசு வச்சுக்கோ, அதை விட்டுடு. வாங்கி வச்சுக்கிட்டு மறுபடியும் கை போட்டான். தங்க முடிப்பு கொடுத்தான் ராஜா, இந்தா இனிமேல் சாக்கடையில கை போடக்கூடாது, ஓகேவா? தங்க முடிப்பை வாங்கி வச்சுக்கிட்டு மறுபடியும் சாக்கடை கிட்ட போனான் கை. ராஜாவுக்கு கோவம், டேய் என்ன செஞ்சா நீ அந்த சாக்கடையில கைப்படாத நிறுத்துவ, உனக்கு என் ராஜ்யத்துல பாதி தரேன்டா, இந்த சாக்கடை பகுதி அதுல வருமான்னு கேட்டான். என்ன பண்ணுவீங்க? எதை கொடுத்தாலோ எதை செஞ்சாலோ மறுபடியும் பள்ளம் நோக்கி பாய்கின்ற நீரை போல். கல்வி என்பது அதுதான், விட்டு விடுதலையாக்கும். விட்டு விடுதலையாக்குவதற்காகத்தான் கல்வி, அதுதான் கற்றல், அதான் படிப்பு. மனிதனுக்கும் மிருகத்திற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமே, மிருகம் கற்றுக்கொண்டு பிறக்கிறது, மனிதன் பிறந்த பிறகு கற்றுக்கொள்கிறான்.
நான் இதை சில புக் ஃபேர்ல சொல்றேன். ஒரு DO இருக்கிறார் மேடம், சிவகங்கை சிவகாசியில சந்திச்சேன் அவரை, ஜான்னு பேரு. அவர் என்ன பண்றாரு, டெய்லி ஒரு வாய்ஸ் ஓவர் போடுறாரு டீச்சர்ஸ்க்கு, முதல்வர்களுக்கெல்லாம். அவர் போட்ட வாய்ஸ் ஓவர் எனக்கு ஒரு வாட்டி வந்தது, நல்லா இருக்கு சார், எனக்கும் போடுங்கன்னு சொன்னேன். எனக்கு அவர் டெய்லி ஒரு வாய்ஸ் ஓவர் போடுவார். அந்த வாய்ஸ் ஓவர் பத்து பதினஞ்சு வந்திருக்கு. ரெண்டே ரெண்டு மேட்டர் மட்டும் சொல்றேன், உங்க வாழ்க்கையில மாற்றம் வருதான்னு பாருங்க. என் வாழ்க்கையில மாற்றம் வந்திருக்கு, ரெண்டே ரெண்டு. ஒண்ணு, பீகார் பழங்குடியினர் மத்தியில் ஒரு கதை நிலவுகிறது. நம் பாட்டிமார்கள் எல்லாம் நமக்கு கதை சொன்னார்கள் தெரியுமா? அழகான கதைகள்ங்க. வாழ்க்கையில் சொல்லி விளங்க முடியாத பல விஷயங்களை கதைகள் மூலமாக விளக்கினார்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டி கதை இருக்குது, திருட்டு நரி கதை. ஞாபகம் இருக்கா? வாலிருந்த நரி எத்தனை பேர் ஞாபகம் இருக்கு? இல்ல, யாருக்கும் இல்ல. ஞாபகம் இருக்கா சார்? ஞாபகம் இருக்கா சார்? பாருங்க, ஒரு நரி எப்ப பார்த்தாலும் திருட்டு திருடி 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 வருமா. குடியானவன் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான், என்னடா இந்த நரி இப்படி திருடுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் வாழை வெட்டிட்டான். நரி ஓடிடுச்சு. போய் அதுக்கு ஒரே அவமானம். வாழ இருந்த நரி வாழ இருந்த நரின்னு எல்லாரும் கிண்டல். இது குழந்தைக்கு சொல்லப்படுதுங்க. திருடு திருட்டு வேலை செய்யறதுக்கு வாழ இருந்துருச்சு, அவமானம். திருட்டு வேலை செஞ்சா அவமானம். அந்த நரிக்கு தாங்கவே முடியல அவமானம். நேரா அந்த நரி வந்து தன்னுடைய கூட்ட தலைவன் கிட்ட கேட்டுச்சான், எனக்கு எப்படி மானம் திரும்பி வரும், முதல்ல வாழை கொண்டு வா, அப்புறமா பாத்துக்கலாம். நேரா குடியானவன் கிட்ட போச்சான் நரி. சாரி, என் வாழை கொடு, நான் ஒட்ட வச்சுக்கிறேன், உன் பக்கம் வரமாட்டேன். சரி, வால் வேணும்னா என் மாடு இருக்கிறதுல ஒரு சின்ன கொஞ்சம் குவளையில ஒரு கொஞ்சம் பால் கொண்டு வந்து கொடுத்துட்டு எடுத்துட்டு போகணும். குடியானவன் டீச்சர். ஆனா ஒண்ணு, யாரையும் கேட்காம எடுக்கக்கூடாது, கேட்டுட்டு தான் வாங்கணும். நரி நேரா போச்சான், மாடு கொஞ்சம் பால் கொடு, குடியானவன் கேட்கறான், என் வால் வாங்கணும். மாடு சொல்லிச்சான், அப்படியே பால் கொடுத்தா ஒரு கட்டு புல்லு கொண்டாந்து போட்டு பால் வாங்கிட்டு போகணும். போய் நேரா புல்லு கிட்ட கேட்டுச்சான், ஒரு கட்டு புல்லு எடுத்துக்கவா, எடுத்துக்க, ஒரு வாளி தண்ணி ஊத்திட்டு எடுத்துக்க. நேரா ஆத்துக்கிட்ட போய் நின்று, நான் ஒரு வாளி தண்ணி எடுத்துக்கவா, புல்லுக்கு போடணும், புல்லு கிடைச்சாதான் மாட்டுக்கு பால், மாட்டுக்கு பால் கிடைச்சாதான் வால் கிடைக்கும், கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கவா, என் களை உடஞ்சிருக்கு, கொஞ்சம் மண்ணை கொட்டிட்டு தண்ணி எடுத்துட்டு போனுச்சு. நேரா மண்ணுக்கிட்ட வந்துச்சான், மண்ணே மண்ணே கொஞ்சம் மண் எடுத்துக்கவா, ஆத்துக்கு கொடுக்கணும், அப்போதான் தண்ணி கிடைக்கும், தண்ணி இருந்தால் தான் புல்லு கிடைக்கும், புல்லு இருந்தால் தான் பால் கிடைக்கும், பால் கொடுத்தாதான் பால் கிடைக்கும். சரி, அங்கே ஒரு விதை இருக்குது, எடுத்து விதைச்சிட்டு அது ஒரு மொட்டு விடும், அந்த இலையை பார்த்துட்டு மண் எடுத்துட்டு போ. இது போட்டுச்சான். உட்காந்துட்டு இருக்குது. செடி முளைக்க ஒரு மாசம் ஆச்சான். ஒரு மாசம் வரைக்கும் ஒரு இலைக்காக காத்திருப்பது எவ்வளவு பெருமதியானது, ஒரு பொருளை உற்பத்தி செய்தல் எவ்வளவு பெருமதியானது என்பதனை காலத்தால் தான் அது முடியும். காலத்திற்கு நாம் பயந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் காலத்தை செலவழித்து சம்பாதிப்பதை நாம் திருடக்கூடாது என்பதனை அந்த நரி உணர்ந்து கொண்ட தருணம் என்று அந்த பாட்டியின் கதை முடிகிறது. இதை குழந்தை மனசுலயே போட்டுறணும், சொல்லாததெல்லாம் விளங்கும். இப்ப நான் DO sir சொன்னது வரேன். ஒரு பழங்குடி, பீகார் பழங்குடி, ரொம்ப புத்திங்க அது. நான் சொல்ற ரெண்டு விஷயமும் ரொம்ப புத்தியான விஷயம். நான் இதை சொல்லிட்டு இடம் சார்றேன், ரொம்ப நேரமா உட்காந்துருக்கிறோம்.
ரொம்ப பிரார்த்தனையோட சொல்றேன் இதை. ஒரு புறா கூட்டம் இருந்துச்சான். புறா தலைவன் ஒருத்தர் இருந்தானா. ஒரு இளமையான பையனை கூப்பிட்டு, ஒரு புறாவை கூப்பிட்டு, டேய் உயிர் காப்பாத்திக்கணும், நம்ம சாவக்கூடாது, அப்படின்னா யாரோட ஜாக்கிரதையா இருக்கணும்? அந்த இளைய புறா சொல்லிச்சான், குறி வைக்கிறான்ல வேட்டைக்காரன், அவன்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்? அவன் குறி தப்புறது இல்லை. நம்ம நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தா தான் நம்ம விலக முடியும். ஓ, அவங்க அம்மாட்ட கேட்டுச்சான், சரியா சொல்லுதா அந்த புறா? சரியா சொல்லுது சார். இல்ல, தப்பா சொல்லி கொடுத்துருக்க. என்ன தப்பா சொல்லி கொடுத்துட்டேன்? குறி வைக்க தெரிந்த வேட்டைக்காரனிடத்தில் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும்னு எல்லாருக்கும் தெரியும், உயிர் இயற்கை. யாரோட ஜாக்கிரதையா இருக்க தெரியும்னா, ஆயுதம் தாங்கிய வேட்டைக்கு புறப்பட்டு இருக்கக்கூடிய குறி வைக்க தெரியாத வேட்டைக்காரனிடத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏன்னா நான் குறி இவனுக்கு தான் வைப்பேன், நீ அவனுக்கு தானே வச்சிருக்கிறேன்னு எங்கேயோ பார்த்துட்டு இருப்ப, கரெக்டா உங்ககிட்ட வரும். குறி வைக்க தெரிந்தவர்களிடத்தில் இல்லை, அதிகாரம் வைத்துக் கொண்டு அந்த அதிகாரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரியாமல் இருப்பவர்களிடம் மிகுந்த ஜாகிரதையாக இருக்க வேண்டும் என்று இந்த பழங்குடி கதை நமக்கு சொல்கிறது. அறிவுங்க, புத்தி. இன்னொரு விஷயம் சொல்றேன். எங்க அம்மா, நானு நான் நாற்பத்தஞ்சு வயசு கடந்திருக்கேன். எனக்கு எனக்கும் எங்க அம்மாவுக்கும் இருக்கிற பாண்டேஜ், இங்க இருக்கிற வயதானவங்க என் வயதில் ஒத்தவர்களுக்கெல்லாம் அந்த பாண்டேஜ் வேற. இன்னைக்கு இருக்கிற இந்த பசங்களுடைய பாண்டேஜ்லாம் வேற. எங்க அம்மா கண் கலங்கினா எனக்கு இங்க உதிரும், கிட்ட போய் கேட்க முடியாது, ஏமா அழுகுறேன்னு, செருப்படி விழும் பா அப்படிம்பாங்க. அமைதியா நிக்கணும், ஏதாவது வேலை கொடுத்தா செய்யணும். அவங்க சாந்தமாகும் போது பக்கத்துல போய் உட்காந்துக்கணும், இல்ல காலடியில உட்கா- அவ்வளவுதான். அவங்கள சாந்தப்படுத்துறது அவ்வளவுதான். ஸோ லாங்குவேஜ், பேரண்டல் லாங்குவேஜ் நம்ம கிட்ட இருந்தது. எங்க அம்மாக்கு எழுபத்தொன்பது வயசு. ஒரு ஒரு போன வாரம் நான் எங்க அப்பா ஞாபகத்துல ஏதோ கண் கலங்கிருச்சு. என் பையன் வரான். What happen? நல்லா தானே இருந்த காலையில, அழுவுற ஐயா என்ன சொல்லு? அம்மாட்ட எனக்கு எங்க தெரியுமா கவலை? என் புள்ள என்கிட்ட அப்படி பேசுதேன்னு கவலை இல்லை, அவன் புள்ள அவன்கிட்ட என்ன பேசும்? இந்த பெரியவங்களெல்லாம் பார்க்கும்போது மனசால சொல்றேன், கடவுளுக்கு சாட்சியா சொல்றேன், மிஸ் பண்ணக்கூடாதுங்க பெரியவங்களை. ஒரு நூலகம்ல எழுபத்தஞ்சு வயசு, பத்து வயசுல இருந்து ஆரம்பிச்சிருப்பாங்களா வாழ்க்கைய, அறுபத்தஞ்சு வயசு நூலகம். எனக்கு அப்படிதான் தெரியும் பெரியவங்களை பார்த்தா. பெரியவர்களை பார்த்துக் கொள்ளுதல், அவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொள்ளுதல் ரொம்ப சென்சிட்டிவா இருக்குதுங்க இன்னைக்கு. ஏதாவது சொல்ல முடியுதா பிள்ளைங்களை? இந்த பரம்பரை இருக்குதே, நம்ம பரம்பரை, பெரியவங்க பேச்சை கேட்ட கடைசி பரம்பரை. இந்த இது பேச்செல்லாம் கேட்க தொடங்கி இருக்கிற முதல் பரம்பரை. முதல்லலாம் நான் நான் கோச்சிக்கிட்டேன்னா எங்க அம்மா சாப்பாடு போட மாட்டாங்க எனக்கு. நான்லாம் சாப்பிடாம ப- அவ்வளவு தவிச்சு போயிருக்கேன். எனக்கு பசிக்கோங்க, சாப்பாடு போடாது எங்க அம்மா. மூணு வேளைங்க, காலைல மத்தியானம் நைட்டு. சாரி கேட்கற வரைக்கும் சோறு கிடையாது.
பக்கத்துல போயிட முடியாது. நான் தான் யோசிச்சிருக்கேன், மானமா உயிரா சுல்தானா? உயிரோட இருந்தா தாண்டி மானத்தை பத்தி பேச முடியும். போய் அம்மாட்ட சாரி கேளு, சோறு வாங்கி சாப்பிடு அப்படின்னு செல்ஃப் டாக் பண்ணிட்டு போய் அம்மாட்ட சோறு வாங்கி சாப்பிட்டுருக்கிறேன். என் பிள்ளைய அப்படி நடத்த முடியலையே, முடியலையே. ஏன்னா எங்க அம்மாவுக்கு அஞ்சு பிள்ளைங்க, ஒண்ணு போனா ஒண்ணு, எனக்கு இருக்கிறது ஒண்ணே ஒண்ணு. நான் தோக்குற இடம். இவர்களைத்தான் இந்த பாண்டேஜ்ல நம்ம கொண்டு வரணும். இந்த பாண்டேஜ்ல கொண்டு வரணும். இந்த பாண்டேஜ்ல எப்படி கொண்டு வரது? எவ்வளவு சென்சிட்டிவா இருக்குதுங்களே. அப்ப நாம எந்த அளவிற்கு ஷார்ப்பான வேர்ட்ஸோட இருக்கணும். அப்படின்னா உடனே கோச்சிக்குதுங்க. அவங்க கோச்சிக்கிட்டா பயமா இருக்குங்க. இந்த இதுங்க நம்மள பயமுறுத்துற மாதிரி கோச்சிக்குதுங்க. எவ்வளவு தப்பு தெரியுமா பிள்ளைங்களா, பெரியவங்களை பயமுறுத்துற மாதிரி கோச்சிக்கிறது. சொல்லிட்டாலும் சுச்சுவேஷன் வரும்போது, இப்பதான் பேசி முடிச்சேன், நீ லேட்டா வந்த, அசாதாரணமான சூழல் என்று ஒன்று வரும். அந்த டைம்ல தான் நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவ. உனக்கு எத்தனை பேர் வெளியில இருந்து வரும், உள்ள இருந்து சிங்கம், புலி, யானை, கரடி, காண்டாமிருகம், நீர் யானை எல்லாம் வெளியில வரும். பாக்குறதுக்கு பொமரேனியன் டாக் மாதிரி தான் இருப்பேன். எனக்கு தெரியுமா, எனக்கு தான் புள்ள இருக்குது. ஐயோ, குழந்தைகளை வழிபடுத்துவது போல் பெற்றோர்களே மிஸ் பண்ணிடாதீங்க, குழந்தைகளை மிஸ் பண்ணிடாதீங்க. அவங்களை வழிபடுத்தாமல் அவர்களை அப்படியே விட்டு விட்டால் கண்ணாடி போல் கீழே விழுந்தா சமூகத்தை பதம் பாத்திரும். கையில வச்சிருந்தீங்கன்னா உங்களை பதம் பாத்திரும். ரொம்ப ஜாக்கிரதையா. என் பையன் ஒரு தப்பு பண்ணியிருந்தான். அவன் பத்தாவது படிக்கும்போது அவன் டீச்சர் ஏதாவது அவனை திட்டினான்னு சொல்லிட்டு அவரை அவனை திட்டினாரு சொல்லிட்டு அவர் வாசல்ல வந்து சக்கரை கலந்த பாலை ஊத்திட்டான், வழுக்கி விழணும்ட்டு. இவ்வளவு கொழுப்பு. ஆனா அவன் ஃப்ரெண்டு போட்டு கொடுத்துட்டான், அவர் வழுக்கி விழல. பையனுக்கு நோட் போட்டாங்க, ஃபோன் பண்ணிட்டாங்க, வா அப்படின்ட்டு. நான் போறேன், நிக்கிறாங்க நல்ல பிள்ளைங்க, என்னை விட நல்லவன். பார்த்தா போட்டியாடான்னு கேட்டா எப்படி தெரியுமா இருந்துச்சு மூஞ்சி? ஆஸ்பத்திரியில இருந்து பொறக்க வச்சு ஒரு டவலை சுத்திட்டு வெளியில வரும்போது அந்த மூஞ்சி இருந்து அதே மூஞ்சில நிக்கிறான். அப்படி இருக்குங்க முகம். என்னன்னு திட்டுறது அவனை. மன்னிச்சிருங்க, இனிமேல் செய்ய மாட்டான். அவர் மன்னிப்பு கடிதம் எழுதியிருந்தான். அந்த மன்னிப்பு கடிதத்தை மட்டும் பார்த்தேன். இவன் எழுதலையே, சூப்பரா எழுதியிருக்கிறானே, டீச்சர் புத்தி, இங்கிலீஷ்ல எழுதியிருக்கான். இல்லடா, அவ்வளோ சூப்பரா எழுதியிருக்கான். மேடம் நீங்க எழுதி கையெழுத்து வாங்குனீங்களா மேடம்? அவன் தான் மேடம் எழுதுனா. நீ யாடா எழுதுனா? ஆமாண்ணா. அப்போ முடிவு பண்ணேன், இங்கிலீஷ் சூப்பரா இருக்கு, பையன் டிராஃப்டிங் சூப்பரா போடுறான், வக்கீலாக்கிடலாம் இவனை. இப்போ பிஎல் எல்எல்பி ஆனர்ஸ் முடிச்சிருக்கான். ஒரு கலவரத்திலையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா ஒண்ணு, அவன் பால் கொட்டனால டீச்சருக்கு எதிரா அந்த குணம் இருக்குல்ல, அந்த குணத்தை அவன் மனசுல இருந்து புடுங்கணுமே. தாய் இல்ல நானு, எனக்கு பொறுப்பு இருக்கே. எப்படி புடுங்கணும் தெரியுமா? அதை சொல்லிட்டு ரெண்டே நிமிஷத்துல அவர் சொன்ன இன்னொரு விஷயத்த சொல்லிட்டு போறேன். அவ எப்படி புடுங்கினா, நான் ஒரு வாட்டி டூ வீலர்ல போவேன், பார்த்திபராஜாக்கு தெரியும், நான் டூ வீலர்ல போவேன், சீக்கிரம் போயிடுவேன். அப்போ விழுந்துட்டேன், காலில் அடி, காலை இப்படி தொங்க போட்டுட்டு மூணு மாசம் இருந்தேன். பிள்ளைகிட்ட சொல்லலை. கடைசி மாசத்துல தெரிஞ்சிருச்சு அவனுக்கு. புள்ள வீட்டுக்கு ஓடி வந்துட்டான், கோயம்புத்தூர்ல படிச்சுட்டு நான் வந்துட்டான். அம்மா அம்மா இப்படிமா விழுந்தா, இப்படிமா விழுந்தா, அம்மா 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 துடிக்கிறான். அம்மா இவ்வளோ பெரிய எலும்பு முறிவாமா, அம்மா அம்மா அம்மான்னு அழுகுறான்.
எப்படிமா விழுந்தா எப்படிமா விழுந்தான்னு கேட்டான். அப்போ சொன்ன ஒன்றரை வருஷம் கழிச்சு சொன்னேன், நீ சிவகுமார் சார் வழுக்கி விழணும்னு ஊத்துன பால் இருக்குல்லடா, அது ராயப்பேட்டால என்ன வழுக்கி விடுத்துருச்சுடா. யாருக்கோ நீ செய்யக்கூடிய தீங்கு உன் நன்மையானவர்களுக்கு வந்து சேரும், அதனால் யாருக்கும் தீங்கு நினைத்து விடாதே குழந்தாய் என்று பெற்றோராக நின்று சொல்ல வேண்டிய கடப்பாடு நமக்கு உண்டு. இதை நாம் தெளிவோடு இருக்கக்கூடிய நிலையில் தான் நம்ம குழந்தை ஒண்ணு சொல்றேங்க, இதை நம்ம சொல் பேச்செல்லாம் வளர்றதே இல்லதுங்க, நம்மை பார்த்து வளர்க்கிறார்கள். நம்ம ஜென்யூனா இருந்தா நம்ம கூட வருவாங்க. நம்ம ஜென்யூனிட்டி நம்ம காட்டல, அதுங்க அது வழி போவோம். பாருங்க எவ்வளவு சென்சிட்டிவ் பாருங்க இந்த குழந்தைகள், மனைவி கணவன் எல்லாம் சென்சிட்டிவானவர்கள். இந்த காலத்துல ரொம்ப இது சென்சிட்டிவ் பண்ணி வச்சிருக்கு, ரொம்ப சென்சிட்டிவா இருக்காங்க. முதல்ல புருஷன் பொண்டாட்டி சண்டை, அப்பா ரத்த கலரியா சண்டை போட்டுக்குவாங்க ரெண்டு பேரும். போவே கூடாது சமாதானப்படுத்த. ஏன்னா மேட்னி ஷோக்கு ரெண்டும் பூ வச்சுக்கிட்டு இது கட்டு போட்டுக்கிட்டு சினிமா போ பார்த்துருக்கோமா இல்லையா? ஏன்னா இப்போ இல்லை சார், ஒரு நோட்டீஸ் சார், ஒரு அம்மா ஃபோன் பண்ணுது, அம்மா ஒரே சண்டையா இருக்குமா, ஏய் கல்யாணம் ஆன புதுசுல அப்படி தாண்டி இருக்கும் அம்மா, பத்து நாள் ஆச்சுமா கல்யாணம் ஆகி, ஏய் அப்படி தாண்டி இருக்கும் அம்மா, அமெரிக்கால வேற இருக்கிறேம்மா, ஏய் சமாதானமா போடி சமாதானமா போற, முதல்ல இந்த டெட் பாடி என்ன பண்றதுன்னு சொல்லுச்சான். சண்டை அது வரைக்கும் போகுது. இப்பெல்லாம் டெரரா இருக்கு சண்டை. பாருங்க, ஒரு செல்வந்தன், இது ரெண்டாவது கதை, DO சொன்ன கதை. John sir thank you. ஒரு செல்வந்தர் இருந்தானா, ரெண்டு ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் தனியா வாழ்ந்தார். வாக்கிங் போவாராம், அப்படி இருக்கும் குதிரை மாதிரி இருக்குமா ரெண்டும், அப்படி கையில தங்க வாட்ச்லாம் கட்டிட்டு தான் வாக்கிங்க போறது. ஒரு திருடன் பார்த்திருக்கான் இந்த செல்வந்தரை. கிட்ட வந்து ஒரு நாள் சொன்னானா, சார் உங்க வீட்டுல இந்த வாரம் திருட போறேன் சொல்லிட்டு போயிட்டானா. ஒரு கலக்கமாயிட்டார். நாயை திறந்து விட்டுருக்கார் ஃபுல்லா, வீடு ஃபுல்லா திறந்துருக்கு, லைட்டெல்லாம் ஆஃப் பண்றது இல்ல. மூணாவது நாள் பெல் அடிக்கிறான் காலையில அஞ்சு மணிக்கு. யாருடான்னு பார்த்தா இவன் கையில ஒரு சூட் கேஸ் திறந்து காட்டினானா, இதெல்லாம் உந்தா பாரு சார்னு. ஏய் எந்த தாண்டா எப்படிடா? நேற்று நைட் எடுத்துட்டேன் சார். என்ன சார் உன் காட்டுறதுக்கு தான் வந்த, திருடுறதுக்கு வரல. இல்லடா சொல்லிட்டு தாண்டா எடுத்திருக்க, எடுத்துக்கூடாது, நீ சம்பாரிச்சதுடா, போடா எடுத்துக்கோ போ. அவன் போகும்போது ஒரே ஒரு டவுட்டு, இதோட என் பேச்சு முடியுது, ஒரே டவுட்டு, என் ரெண்டு பசங்களை எப்படிடா சமாளிச்ச? ரெண்டு பசங்க நல்லா தானடா இருக்க, மயக்க மருந்தெல்லாம் கொடுத்ததா தெரியலையே, இதுங்களுக்கு தெரியாம எப்படிடா வந்துட்டு போன? தெரியாமலாம் வந்துட்டு போல சார், தெரிஞ்சுதான் வந்துட்டு போனேன். எப்படிடா சொல்லவா? சொல்லு. எத்தனை வருஷமா வளர்க்குற சார்? ஆறு வருஷமா. என்ன சார் சோறு போடுற? கறி, சிக்கன்? நான் மத்தி மீன் போட்டேன் சார்.
சாப்பிட்டுருச்சாடா? இந்த வாலாட்டுது பாரு, சாப்பிட்டுருச்சு சார். சரி போ, போய் கதவை மூடிட்ட ரெண்டு நாயையும் கொண்டு வந்து நடு வீட்டுல உட்கார, இதுதான் நாயை நடு வீட்டுல உட்கார வைக்கிறது. ரெண்டு நாயையும் நடு வீட்டுல உட்கார வச்சு சாஷ்டாங்கமா காலில் விழுந்துட்டான். மன்னிச்சுக்கிடுங்க, ரெண்டு பேரும் மன்னிச்சிடுங்கடா. அப்பா உன் ருசி தெரியாம வளர்த்துட்டேன்டா, உன் பரம்பரையா பரம்பரையா வந்த நன்றி உணர்வை ஒரு ருசிக்காக மாத்திட்டீங்களேடா, உன் ருசி தெரியாம வளர்த்துட்டேனடா அப்பா, மன்னிச்சிருங்கடான்னு அழுதுருக்காருங்க. அவங்க ரெண்டு பேர் காலையும் தொட்டு தொட்டு வணங்கி அழுது உடனே அதுங்களுக்கு என்னமோ புரிஞ்சு போச்சுங்க. ருசிக்காக பரம்பரைக்கான அந்த விசுவாசத்தை விட்டுட்டோன்னு புரிஞ்சிருச்சு ரெண்டு நாய்க்கும். ஒரு நாய் ரெண்டு நாயும் இப்படியே உட்காந்துருந்துருக்கு, சாஞ்சி கூட உட்காரலையாங்க. ஒன்பது நாள் தண்ணி குடிக்கல, டாய்லெட் போல, சோறு சாப்பிடல, எதுவும் செய்யாம ஒன்பது நாள்ல ஒரு நாய் செத்து போச்சு. இன்னொரு நாய் பதினோரு நாள்ல செத்து போச்சு. அதுக்கு புரிஞ்சிருச்சுங்க அதுங்க தப்பு பண்ணிருச்சுன்னு. சென்சிட்டிவ் சென்சிட்டிவிட்டி. இன்னைக்கு நாம ரொம்ப ரொம்ப ரோஷக்காரமா அந்த அந்த சென்சிட்டிவிட்டியை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அதை விட பெரிய இழப்பு நடந்துருது. எது முக்கியம், எதை கொண்டு போவது, எப்படி எடுத்து செல்வது என்று சொன்னால் ஒரு நிதானத்தன்மை வராமல் இவர்களை நம்மால் ஹேண்டில் பண்ண முடியாது. நிதானத்தன்மை வர வேண்டும் என்றால் கல்வி என்பதனை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். வாசிப்பு பயிற்சி, மூளைக்கு பயிற்சி கொடுங்கள். Just let them go, let them fly. நம்மையும் எங்கேயும் போட்டு அடைச்சு வைக்காம விரிந்து வளர்வதற்கு பறப்பதற்கு உதவி செய்யுங்கள். நான் சிட்டுக்குருவியாகத்தான் என்னுடைய சிறகையும் விரித்தேன். விரிய விரியத்தான், விரிக்க விரிக்கத்தான் தெரிந்து கொண்டேன். நான் சிட்டுக்குருவி இல்லை, நான் ராஜாளி. இப்படி பறக்கிறேன். நீங்களும் சிறகை விரித்து பாருங்கள். நீங்களும் புறாவும் கிளியும் அல்ல, நீங்களும் ராஜாளிதான். வாருங்கள், பறப்போம், வானம் காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.